திருவாரூரில் சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங் ராஜகுரு சுகதேவ் தூக்கிலிடப்பட்ட நாளில் மாபெரும் இரத்த தான முகாமை திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தொடங்கி வைத்தார். சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங் ராஜகுரு சுகதேவ் ஆகியோர் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கிலிடப்பட்டனர். இதனை அனைத்திந்திய சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் மூன்று பகுதிகளில் ஆயிரம் இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமை திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் மற்றும் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் தலைமையில் இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலாளர் தினேஷ், மாவட்ட செயலாளர் வீரபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
உங்க பேரு, பொறுப்பு.
பா தினேஷ், மாநில செயலாளர், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம். இன்றைக்கு மாவீரன் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோரின் நினைவு நாளான இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் இரத்த தான முகாமை நடத்தி வருகிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி ஆகிய மூன்று இடங்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த இரத்த தான முகாமை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பூண்டி கலைவாணன் அவர்களும், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வை செல்வராஜ் அவர்களும் கலந்து கொண்டு தொடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த இரத்த தான முகாம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டால் ரத்தம் என்பது ஒரு இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. அதனை மாணவர்கள் மத்தியில், இளைஞர் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த முகாமை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த முகாமில் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் இளைஞர்களும் தன்னெழுச்சியான முறையில் வருகை தந்து ரத்தம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரத்த தான முகாம் மற்றவர்களுக்கு உதவுகின்ற வகையில் ஒரு விபத்து ஏற்பட்டாலோ ஒரு உயிர் காக்கும் ஒரு முதன்மை இடமாக இரத்த தானம் இருக்கிறது. ஆகவே அவற்றை இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். மேலும் மாவீரன் பகத்சிங் அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் செய்த போராட்டத்தின் விளைவாகத்தான் நமக்கு விடுதலை கிடைத்தது என்பதை இளைஞர் மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான முறையில் இந்த முகாமை நடத்துகிறோம். இன்றைக்கு சாதியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த நினைக்கும் பிளவுவாத அரசியல் ஓங்கி இருக்கின்ற நேரத்தில் உதிரத்தால் அனைவரும் சமம் என்பதை உணர்த்துகின்ற வகையில் இளைஞர்களும் மாணவர்களும் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு ரத்தம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்கள் பேர் பொறுப்பு?
பா தினேஷ், மாநில செயலாளர், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம்.